அதாவது பார்த்தோம்னா, நான் தினமும் கோவிலுக்கு போயிட்டே இருப்பேன். அங்கே போய் என்னுடைய பழக்கமாக இருக்கும் அது. கோயிலுக்கு போகலைன்னா எனக்கு தூக்கமே வராது. அந்த மாதிரி நான் நிறைய நபர்களை பார்த்துருப்பேன். எய்தர் காலையிலையாவது சாயங்காலமாவது நான் கோயிலுக்கு போயிடணும். ஏதோ ஒரு கோயிலை ஃபிக்ஸ் பண்ணிவிடுவேன். அந்த கோயிலுக்கு போனால் மட்டும்தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஆனால் அந்த கோவில் சொன்ன விஷயங்களை என் வாழ்க்கையில் அப்ளை பண்ணினேனா அப்படின்னா பண்ணியிருக்க மாட்டேன். நான் எப்போ பார்த்தாலும் குறைகளை பேசுவேன், மற்றவங்களை திட்டுவேன், சந்தேகப்படுவேன், பொறாமப்படுவேன், வெறுப்புணர்வோடு பேசுவேன், கோவப்பட்டு தான் பேசுவேன், கோவப்பட்டு மற்றவங்களை காயப்படுத்துவேன். ஸோ எல்லா விஷயங்களையும் எனக்குள்ளே அடக்கி வச்சிருப்பேன். அதை நான் மாற்றிக்கவே மாட்டேன். ஆனால் நான் கோயிலுக்கு மட்டும் தினமும் போவேன். இப்படி நான் நம்ம நிறைய பேரை பார்க்கலாம். ஸோ இதிலிருந்து குருநாதர் ஒரு விஷயத்த ஒரு அனுபவமாக நம்மக்கிட்ட சொல்கிறாரு. அதாவது என்னுடைய குருநாதர் வேணுகோபால் சுவாமிகள் பழனியில் இருக்கிறார். அப்போ அவருடைய குருநாதர் ஈஸ்வர பட்டர். ஈஸ்வர பட்டர் என்ன சொல்கிறாருன்னா, வேணுகோபால் சுவாமி கிட்ட ஒரு வயசான அம்மா அப்பப்போ கோவிலுக்கு, பழனி கோவிலுக்கு வரும். அந்த அம்மாவுக்கு கிட்டத்தட்ட 81 வயசு ஆச்சுங்க அப்போவே. நான் சொல்கிறது ஒரு 65 அந்த ரேஞ்ச் இருக்கும். தினமும் அந்த 80 வயது 81 வயசுலேயே அது மலைக்கு மேலே ஏறி தான் போகும். அப்போ ஈஸ்வர பட்டர் சொல்கிறார் வேணுகோபால் சுவாமி கிட்ட, இந்த அம்மாவை நீ நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே வா, தினமும் இந்த அம்மாவை நீ நோட்டீஸ் பண்ணு, எப்படியோ வாரத்தில் 3 நாள் 4 நாள் வந்துடுது. இந்த வயசுலேயே மலை மேலே ஏறி அது எப்படியெல்லாம் பிரார்த்தனை பண்ணுது அப்படின்னு நீ தியானத்தில் உட்காந்து பாரு அப்படிங்கிற சொல்கிறார். ஸோ இப்போ அந்த அம்மா வந்தாங்கனாலே உட்காந்துருவார் தியானத்தில். அதனுடைய உணர்வுகள் எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படிங்கிறத ஒரு டெஸ்ட் பண்ணுறதுக்காக குருநாதர் வேணுகோபால் சுவாமிக்கு கொடுத்தாரு. So within a month 1.5 மந்த்ஸில் என்னவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, அதனுடைய ப்ரேஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் சொத்துக்கள் இருந்துச்சு, எல்லாத்தையும் செட்டில் பண்ணிடுச்சு. வரக்கூடிய அந்த பணங்களை என்ன பண்ணுது, எல்லாருக்கும் தானம் பண்ணும், எல்லாருக்கும் என்னென்ன வேணுமோ அத்தனையும் செய்யும், தனக்குன்னு எதுவும் சேர்த்து வச்சுக்காது. எல்லாரும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும், யார் கேட்டாலும் அதுக்கு அட்வைஸ் பண்ணும். ஸோ யாரையும் குறையே பேசாது. அந்த அம்மாவனுடைய மெயின் ஒரு விஷயமே அதனுடைய உணர்வுகள் பார்த்தோம்னா குறையே பேசக்கூடிய கேரக்டரே கிடையாது. எல்லாத்தையும் எடுத்தா ஒரு பாசிட்டிவ் நிறைவாக மட்டும்தான் பேசும். எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கும். கையில் காசு இருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கும். இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள அம்மா. ஆனால் உட்காந்து தியானம்லாம் பண்ணுறது கிடையாது இந்த அம்மா.
எனக்கு ஞானம் கிடைக்கணும், எனக்கு சக்தி கிடைக்கணும், அந்த முருகனா நான் மாறணும், அந்த முருகனா மாறணும், இவ்வளவுதான் அந்த அம்மாவுக்கு தெரியும். ஸோ இந்த ப்ரேயர்ஸை அந்த அம்மா ப்ரே பண்ணுறதை குருநாதர் உணர்றாரு, இதுதான் ப்ரேயர் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மீன் டைமில் என்னவாகுது, அந்த 81 வயது அந்த மூதாட்டி அம்மா இறந்துடுறாங்க. இறக்க போகும்போது ரொம்ப காஷியஸாக நீ தியானத்தில் உட்காந்து அந்த அம்மா எங்கே போகுது பாடுறா அப்படிங்கிறார். அந்த அம்மா உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற அந்த ஆன்மா ஒளி உடம்பாக சும்மா ராக்கெட் வேகத்தில் பூமியை விட்டு வெளியில் போகிறத அவர் உணர்ந்ததா என் குருநாதர் சொன்னார். ஆகையினால நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, நீ கோயிலுக்கு தினமும் போக வேண்டாம்னு நான் சொல்லலை. ஆனால் கோவில் சொன்னதை நீ எந்த அளவுக்கு நீ படித்து நீ உன் வாழ்க்கையில் நீ அப்ளை பண்ற. அந்த அம்மா கோவிலுக்கு வரும், எப்பயாவது ஒரு தடவை வரும். ஆனால் யார் குறையும் பார்க்கல, யாருக்கிட்டையும் வெறுப்பு காமிக்கல, யாரையும் பகமை சொல்றதில்ல. எல்லாரும் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும், நான் அந்த முருகனாக மாறணும், ஞானம் கிடைக்கணும், எனக்கு இந்த பிறவியில் முக்தி கிடைக்கணும், இதுதான் அந்த பிரார்த்தனையாக இருந்துச்சு. வேறு எந்த உணர்வுகளையும் இந்த எடுக்கலை. ஸோ அந்த உணர்வுகளையே முழுமையாக இருந்து 80 வயது 82 வயது ஆனாலே அந்த ஆன்மாவுக்கு ஒரு வீரியம் கிடைக்குது, சக்திகள் கிடைக்குது. எந்த மாதிரி வீரியம் கிடைச்சது? அந்த ஞானத்தின் வீரியம் அந்த அம்மாவுக்கு கிடைச்சது. அது தியானம்லாம் பண்ணலை, அதுக்கு வேற எதுவும் தெரியாது. ஆனால் அது கிடைச்ச அந்த உணர்வுகள் எங்கே கொண்டு போய் சேர்த்துச்சு? இந்த பகமை உடல் பற்று இருந்துச்சுன்னா இங்கேயே சுற்றிட்டு இருந்திருக்கும். ஆனால் அதுக்கு பற்று என்ன? ஞானம் கிடைக்கணும், முக்தி கிடைக்கணும். இந்த உணர்வுகளே அது வெளியில் போச்சு, ஒளியா போயிடுச்சு அப்படிங்கிறத குருநாதர் சொன்னார். ஆகையினால நாம் கோவிலுக்கு போகிறோம் அப்படிங்கிறதை விட கோவில் சொன்ன விஷயங்களை வாழ்க்கையில் அப்ளை பண்ணி நாம் இந்த பிறவியில் முக்தி அடையிறதுக்கு உண்டான சக்திகளை எடுக்கணுங்கிறத என் குருநாதர் அன்னைக்கு உணர்த்தினாருங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.